Kalaivanar N S Krishnan சினிமாவில், நாடகத்தில், ஏன் மேடையில் பேசும்போது கூட அவரது நகைச்சுவை வெறும் சிரிப்பாக மட்டும் இருக்காது, நம்மை சிந்திக்கவும் வைக்கும். அதுதான் NSkrishnan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு மாலை நேரம், சென்னை புரசவாக்கம் மைதானத்தில் மாபெரும் மது ஒழிப்பு பிரச்சார கூட்டம். அதில் NSkrishnan-இன் வில்லிசை நிகழ்ச்சியும் நடந்தது. அப்போது NSkrishnan திரையுலகில் உச்சத்தில் இருந்தார். கூட்டத்திற்கு சொல்லவா வேணும், கரை புரண்ட வெள்ளம் போல் மக்கள் கூட்டம். NSkrishnan அவர்கள் கணபதி பாட்டோடு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறார். உச்ச ஸ்தாயில் பாடிக்கொண்டிருக்கிறார். குடித்து பழகணும், குடித்து பழகணும், குடித்து பழகணும் என்று ராகம் போடுகிறார். குழுவும் பின்பாட்டு பாடுகிறது. கூட்டம் எங்கும் ஒரே அமைதி. சிறிது நேரத்தில் ஒரே சலசலப்பு. என்னடா குடித்து பழகணும்னு சொல்கிறாரே, இவருக்கு என்ன மதிகெட்டு போச்சா அப்படின்னு கூட்டத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். என்எஸ்கே எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து பாடுகிறார். குடித்து பழகணும், நன்றாக குடித்து பழகணும், பாலும் கல்லை நீக்கி பாலை குடித்து பழகணும். இப்போது அரங்கம் எங்கும் ஒரே கரவொலி.